வணக்கம். இதுதான் தஞ்சை மகுடத்தோட நெல் குடோன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயல்களில் பயிர் பண்ணுற பாரம்பரிய நெல்களை உடனே நம்ம அரிசியாக மதிப்பு கூட்டுறது கிடையாது. உடனே அரிசியாக அதை மதிப்பு கூட்டுறப்ப அதில் அதுக்கான மருத்துவ குணங்களும் சுவைகளும் சுத்தமாக இருக்காது. அதனால நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரை பழசு முழு பழசுன்னு சொல்லுவாங்க. ஆறு மாதம் ஆன நெல்லை அரை பழசுன்னு, ஒரு வருஷம் ஆன நெல்லை முழு பழசுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண நெல் ரகங்களை ஒரு ஆறு மாத காலத்திற்கு மர பத்தாயங்கள்ல வைக்கிறோம். மர பத்தாயங்கள்ல ஆறு மாதம் வச்சோன்னே அந்த நெல்களை எடுத்து திருப்பி சணல் சாக்குகள்ல பிடிச்சி அரவைக்கு தயார் நிலையில இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் ஆர்டர் கொடுப்பாங்க, எனக்கு இருபத்தஞ்சு கிலோ வேணும், பத்து கிலோ வேணும் அப்படின்னு சொல்றப்ப இந்த நெல்களை நம்ம மில்களுக்கு எடுத்துட்டு போய் அதை அரு அதை அரைச்சி நம்ம வந்து அரிசியா கொடுப்போம். ஓகேங்களா? இது காலியானோன்னா இப்போ அறுவடை பண்ற நெல் ரகங்களை திருப்பி இதுல ஃபுல் பண்ணிடுவோம் இந்த மரப்பத்தாயங்கள்ல. நன்றி.